ஊட்டியானி நாகபராசக்தி அம்மனுடைய சக்திபீடத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து ஆதி நாகபராசக்தி அம்மனுடைய இடம். அதாவது முதல் முதலாக நம்ம கோயில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் நம்ம கோயிலில் உருவாகிருக்கு. பெரிய கோயில் தான் நம்ம கோயில். கிட்டத்தட்ட வந்துட்டு 116 சாமிகள் கிட்டக்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல பிரம்மாண்டமான கோயில். மாசாணி அம்மன், அப்புறம் வந்து மானசாதேவி, அதுக்கப்புறம் வந்து திருவக்கரை வக்ரகாளி அம்மன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா தேவி அம்மன், சிவன், பார்வதி, இப்படி ஆயிரக்கணக்கான இடங்கள் இருந்தாலும் முதல்ல நான் உட்காந்துருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த கண் வந்து நான் வச்சது சின்ன வேப்ப மண் கன்று. அந்த சின்ன வேப்பங்கன்று வந்து எவ்வளோ பெருசு இருப்பாங்கன்னா ஒரு சின்ன உருவமாக தான் இருப்பாங்க. அவங்க சின்ன உருவமாக இருக்கும்போது நான் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தேன். இப்போ அந்த மரமே பெரிய மரமாக மாறிடுச்சு. அதே மாதிரி நம்ம கோயிலும் மிகப்பெரிய கோயிலாக மாறி இன்றைக்கி பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியோட பிரம்மாண்டமாக ஒரு 10 பேர் நின்று பூஜை செய்ய முடியாத இடம். கரெக்டாக வந்து 10 பேர்னால் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதுதான் ஆதிபீடம்னு சொல்லக்கூடியது. அதுதான் கருவறையே, மொத்த கருவறையே அது ஒன்று தான். அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அம்மன் மட்டும்தான். அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அம்மன் மட்டும்தான். அப்புறம் இந்த இங்கே வேப்ப மரத்தில் ஒரு அம்மன் இருக்காங்க. இவங்க நான் உட்காந்துருக்க இடம். இது மட்டும்தான் நம்ம கோயிலுடைய ஒட்டுமொத்தமான இடம். இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமாக, இவ்வளோ வளர்ச்சியாக, இவ்வளோ ஒரு அற்புதமான கோவில் உருவாகிருக்கு அப்படின்னா என்னுடைய உழைப்பு இதில் நிறையாவே இருக்குது. சாப்பிடாம கொள்ளாமல் கொத்தனார் வேலை பார்த்து பூ கட்டி, கொத்தனார் வேலை பார்த்து பூ கட்டிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து சித்தாள் வேலைக்கு போயிருக்கிறேன். நிறைய எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோ கஷ்டம் நான் பட்டிருக்கேன். இன்றைக்கி நிறைய பக்தர்கள் நினச்சிட்டு இருப்பாங்க, அம்மா வந்து காசு வாங்குறாங்க, யாரோ கொடுக்குறாங்க, யாரோ கோயில் கட்டுறாங்க அப்படின்னு. நிறைய கொடுக்குறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. பக்தர்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து காணிக்கைகளும் முக்காவாசி காணிக்கை வந்து அன்னதானத்துக்காக மட்டும்தான் எங்களால் செலவு பண்ண முடியுது. ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம கோயிலில் சராசரியாக கூட்டம் வந்தாலும் வரலனாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 4000 ரூபா கிட்டக்க சாப்பாடு செலவு மட்டும் ஆகுது. குறைஞ்சபட்சம் ஒரு 4000 ரூபா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு அன்னதானத்தை ரன் பண்ண முடியும். அதை தாண்டி கரண்ட் பில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் கூட்டுறவங்க, வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 6000 ரூபாயிலேருந்து 7000 ரூபா கம்பல்சரி வேணும். வாக்குக்கு வர்றவங்க எல்லா நாளுமே பெரிய கூட்டம் வந்துடாது, எல்லா நாளும் பெருசாக பண்ணிட முடியாது. வரக்கூடிய 10 ரூபா வந்துச்சுன்னா அந்த 10 ரூபாயை நம்ம வாங்கி எல்லாருக்கும் அப்பம் பிரிக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துறது தான் கரெக்டாக இருக்கும். எனக்குன்னு எதுவுமே நான் பண்ணிக்கிட்டது கிடையாது. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, எனக்கு ஆசைப்பட்டு நான் எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னா நிறையா சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு பிடிச்சி போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த முருகன் டாலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் வந்து எங்கே போயிருந்து வாங்கிட்டு வந்தேன்னா திருப்பூரில் ஒரு முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். திருப்பூர் முருகன் கோயிலுக்கு போகும்போது எனக்கு அந்த முருகன் டாலர் ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த முருகன் டாலரை இன்னொரு நைஸ் செயினில் போட்டிருந்தேன். அந்த நைஸ் செயின் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அருந்து போயிடுச்சு. அருந்ததுக்கு அப்புறம் சரி அதுக்குன்னு சொல்லிட்டு இந்த செயின் எடுத்து போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எனக்குன்னு சொந்தமாக நான் எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு செயின் எடுத்து போட்டிருக்கேன். வேறு எதுக்குமே நான் ஆசைப்பட மாட்டேன். நான் ஆசைப்படுறது எல்லாமே நான் பின்னாடி இருக்குல்ல, இந்த நான் உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு கட்டணம் தெரியுதுல, அதான் நான் கட்டுக்கிற கட்டுமலை சுப்பிரமணிய சுவாமிக்கான பீடம். அந்த கோயில் கட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய பல நாள் லட்சியம் கூட சொல்லாது. அந்த கோயில் கட்டுறதுக்காக தான் நான் ரொம்ப அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளவு பட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக என்னால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இதில் பேக்கிங் மண் கொட்டியிருக்கும்ல, அந்த மண் எடுத்து அதை கொட்டினது மட்டுமே கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கிட்ட மண் கொட்டியிருக்கிறேன். அந்த ஃபுல்லாக மண் கொட்டி அதை பேக்கிங் பண்ணுறதுக்கு இப்போ அது செட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் மேற்கொண்டு வேலை மேலே மண் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொட்ட வேண்டியது இருக்குது. அது கொட்டி முடித்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்பு கட்டணும். இன்னும் ஒரு ரவுண்டு ஸ்டெப்பு கட்டணும். அதுக்கு மேலே மண் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணணும். இன்னும் ஒரு ஸ்டெப்பு கட்டி அது மேலே மண் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணதுக்கப்புறம் சுற்றி செவுரு வரும். அது மாதிரியே கிட்டத்தட்ட வந்து 21 அடி, இப்போ வந்து 10 அடி இருக்குது, இன்னும் ஒரு 11 அடி ஹைட்டு மேலே தூக்கணும். இந்த 11 அடி ஹைட்டுங்கிறது வந்துட்டு கருவறை அமைக்கக்கூடிய இடம் மட்டும்தான். கருவறைனா சாமி உட்காந்துருக்கும்ல அந்த மூலஸ்தானம், அந்த மூலஸ்தானம் அமைக்கக்கூடிய இடம் மட்டும்தான் இது. அந்த மூலஸ்தானத்துக்காக மட்டும்தான் இந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மேற்கொண்டு சாமிக்கு பிரகாரம் இருக்குது, அதுக்கு மேலேயே விநாயகர் கோயில் இருக்குது, அதுக்கு மேலே வந்துட்டு இடும்பன் கோயில் இருக்குது. இது எல்லாமே அதாவது 27 அடி ஹைட்டில் எல்லாமே இதுலேயே வரும். முருகனு அப்புறம் வந்து எல்லா சுவாமிகளுமே இது மேலேயே வரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு முருகப்பெருமானுடைய கோவிலை கட்டுறதுக்கு தான் நான் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். அப்புறம் நிறைய சில பேர் வந்து மெசேஜில் கேட்டிருந்தீங்க, முருகன் சிலை வாங்கிட்டு வந்தாச்சான்னு. ஆமாம், முருகன் சிலை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை பற்றின வீடியோக்கள் எல்லாமே போட்டிருக்கேன். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகன் சிலைகளுக்கு பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் கிருத்திகை நாளில் இல்லை கார்த்திகை இந்த மாதிரியான நாட்களில் முருகனுக்கு உகந்த நாட்களில் சாமியை படிமாற்றம்னு சொல்லுவாங்க. அஷ்டபந்தன மருந்து சாத்தி சாமிக்கு கீழே தகுடி வச்சு சாமி இதுக்கு வச்சிடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 4 இல்லை 5, ஏன்னா பாட்டி முகம் வந்து அந்த மாதிரி நாட்கள்லாம் வருது, கரிநாள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நாட்கள்லாம் என்ன பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமியை தூக்கி மேலே வைக்க முடியாது. அப்போது அதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் சாமி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குன்னா, மேலே கும்பாபிஷேகம் மாதிரி கண் திறக்கிறது மட்டும்தான். சாமி கண் திறந்து பிராண பிரதிஷ்டை பண்ணிடுறது, சாமிக்கு உயிரோட்டம் கொடுத்துறது. அம்மாவுக்கு எப்படி ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணுறாங்களோ கிட்டத்தட்ட அதில் ஆஃப் கும்பாபிஷேகம் மாதிரி இருக்கும். எல்லாமே அதுக்குள்ள முறைப்படி புரோகிதர்கள் வச்சு அதுக்கு என்னென்ன பூஜை முறைக்காரம்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு முருகப்பெருமானை வந்து சாபனம் செய்திருவோம். அன்னையிலேருந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பான பூஜைகள் நடக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து கட்டுமலை சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து விக்கிரகத்துக்கு, அதாவது ஐம்பொன் விக்கிரகத்துக்கு எப்படி பூஜை செஞ்சுட்டு இருக்கோமோ அதுபோல் முருகப்பெருமானுடைய வள்ளி தெய்வானை முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அன்னதானத்தோட ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து பூஜை செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு டோனர் யாரும் பெருசாக கிடையாதுமா. டோனர்னால் 5000 கொடுத்தாங்க, 15,000 கொடுத்தாங்க, 20,000 கொடுத்தாங்க, இந்த அது மாதிரி வாங்கி கட்டின அந்த மாதிரிலாம் யாருமே முருகனுக்கு கிடையாது. நிறைய வந்த பக்தர்கள் வந்துட்டு 100 ரூபாய், 200 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் எல்லாத்தையுமே நான் கணக்கில் எழுதி ஒரு நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். 20 ரூபா கொடுத்துருக்காங்க, 200 ரூபா கொடுத்துருக்காங்க, 50 ரூபா கொடுத்துருக்காங்க, 25 ரூபா கொடுத்துருக்காங்க, 10 ரூபா கொடுத்துருக்காங்க. முடியாத ஐயா ஒருத்தர் வந்து 10 ரூபா காசு கொடுத்துட்டு போயிருக்காரு, 11 ரூபா கொடுத்துட்டு போயிருக்காரு. இது எல்லா காசுமே நான் வந்து எடுக்கவே மாட்டேன். முருகனுக்குன்னு ஒரு காசு வந்துடுச்சு, ஒரு சாமிக்குன்னு ஒரு காசு வந்துடுச்சு அப்படின்னா அந்த காசை அப்படியே எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த சாமிக்கு மட்டும்தான் அந்த காசு போய் சேரணுங்கிறதுல ரொம்ப நான் குறியாக இருப்பேன். எல்லாமே கேட்பாங்க, சாமி உங்கள்கிட்ட இப்போ தான் காசு இல்லையே, இதை போட்டு இதை ரொட்டேஷன் பண்ணிப்பாங்க. அது சில்லறையாக இருக்கத்தான் வேணா நீ மாற்றி எடுத்துக்கோ. இப்போது 10 50 10 10 ரூபாயா இருக்குதா, அந்த 10 ரூபாயை வந்துட்டு 10 10 ரூபா இருந்து 100 ரூபா இருக்குதுன்னா அந்த 100 ரூபாய் எடுத்துகிட்டு ஒரு நோட்டாக கொடு, அப்படி வேணால் நான் வாங்கிக்கிறேனே தவிர்த்து, ஆனால் எக்காரணத்தை கொண்டுட்டும் சாமியோடைய இதை மட்டும் நான் கொடுக்கவே மாட்டேன், யாருக்கும் அனுசரிச்சும் போக மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கஷ்டப்பட்டது இப்போல்லாம் எனக்கு வந்து ஆதரவாக இருந்தது மனித கஷ்டப்படுற ஏழைங்க தான். எனக்கு வந்து ஒரு கோடீஸ்வரங்க வந்து எனக்கு வந்துட்டு 1 லட்சம் கொடுத்தேன், 5000 கொடுத்தேன், 50,000 கொடுத்தேன். அந்த சாமிக்கு போய் நான் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்தேன், அந்த சாமிக்கு போய் நான் 5000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன், அந்த சாமிக்கு போய் 50,000 ரூபா கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு யாருமே எனக்கு கொடுத்ததே கிடையாது. நான் கஷ்டப்பட்டேன். ஆரம்ப காலத்தில் நான் கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து கஷ்டப்படலைன்னு வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பக்தர்கள் வந்து எனக்கு அன்னத்துக்கும் எனக்கு கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குறத தான் நான் வச்சு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து அரிசி கொடுக்குறாங்க, காய்கறி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க. இதை மாதிரி எனக்கு கொடுக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையுமே நான் வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டு தான் வரேன். அதனால் எனக்கு வந்துட்டு நானும் சாப்பிட்றேன், அவங்க கொடுக்கக்கூடிய பொருள்களில் வர்றவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறேன். நான் வந்து வெளியில் போயிட்டு இப்போ போய் நான் ஒரு வருஷம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் வேலை பார்த்தேன்ப்பா. 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப சுமுண்டு வேலை பார்த்தேன், கொத்தனார் வேலை பார்த்தேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால்லாம் அப்படியே இந்த சுமுண்டு வேலை பார்த்து அப்படியே இந்த கால்லாம் அப்படியே சொல சொலையாயிடுச்சு. அவ்வளோ கஷ்டம்லாம் பட்டிருக்கேன். அப்படி காங்கிரீட் வேலைக்கெல்லாம் போவேன். காங்கிரீட் வேலைக்கெல்லாம் போனேன்னா அப்படியே கால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பொத்து ரத்தமே வடியும். ரத்தம் வடிய வடிய அப்படியே வேலை பார்த்துட்டு வந்துட்டு இங்கே குளிச்சுட்டு இங்கே வந்து சாமிக்கு தேவை எண்ணெய், சூடம் எண்ணெய், கற்பூரம் எண்ணெய், என்ன எனக்கு வந்து அப்போல்லாம் வந்து 200 ரூபா இப்படி தான் சம்பளம் கிடைக்கும். அந்த 200 ரூபா கிடச்சிதுன்னா அந்த 200 ரூபாய்க்கு வீட்டுக்கு வரப்போ 150 ரூபாய்க்கு உள்ள சாமிக்கு என்னென்ன தேவையோ, ஒரு வாரத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கி வந்து வச்சுருவேன். அப்படி தான் நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். வேலைக்கு போகிறது எல்லாருமே சொல்லுவாங்க, நீ வேலைக்கு போய் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது முழுக்க முழுக்க சாமிக்காக மட்டும்தான் சம்பாரிச்சிட்டு வரேன். ஏன்னா நான் சம்பாதிக்கிற ஒரு ரூபாயாக இருந்தாலும் வந்துட்டு சாமிக்கு மட்டுமே செலவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒரு பைத்தியம் மாதிரி உள்ள குணம். அது வந்து எல்லாருக்குமே அது சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபா நான் சம்பாதிச்சாலும் அந்த ஒரு ரூபா கொடுத்தவனுக்கு செலவு பண்ணுறதுல எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். எனக்கு 100 ரூபா கிடைக்குதா இன்னைய வரைக்கும் என்கிட்ட வந்து ஒரு என் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்து கூட நான் காட்டினா கூட எனக்கு யாருமே எதுவும் நம்பினாங்க நம்பலை அப்படின்லாம் எனக்கு தெரியாது. 13 ரூபா 23 ரூபா இப்படி தான் கிடக்கும். ஏன் கிடக்குதுன்னா அன்னன்னைக்கு டெய்லி நம்ம கோயிலுக்கு அன்னதானம் நடக்குதுமா. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 100 பேருக்காவது நம்ம அன்னதானம் பண்ணிடுறோம். செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் குறைஞ்சது 200 பேர் சாப்பிட்றாங்க. அமாவாசை அன்னைக்கு 500 1000 பேருக்கு மேலே வரைக்கும் அமாவாசை பௌர்ணமியில் சாப்பிடுவாங்க. சராசரியாக அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு 1000 பேர்கிட்ட நம்ம கோயிலில் அன்னதானம் சாப்பிடுவாங்க. ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க, அப்பா கொஞ்சம் தமிழில் அனுப்புங்க மெசேஜ். ரெண்டாவது வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எந்த இடத்துல கோயில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன ஊருன்னு கேட்டிருக்கீங்க. இது திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டி அணி கிராமம். திருவாரூர்லேருந்து 12 கிலோமீட்டரில் நம்மளுடைய ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் பேர் வந்துட்டு ஸ்ரீ நாகபராசக்தி அம்மன் சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து கதம்ப வனம். எல்லா சாமி பேருமே இருக்குது. இந்த ஊருக்கு வரக்கூடியவங்க ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு சாமி பேர் சொல்லுவாங்க. கருப்புசாமி கோயில்னு சொல்லுவாங்க, நாகத்தம்மன் கோயில்னு சொல்லுவாங்க, சித்தர் கோயில்னு சொல்லுவாங்க, சிவன் கோயில்னு சொல்லுவாங்க, மாசாணியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இப்படி பலதரப்பட்ட கோயில்கள் பலதரப்பட்ட பேர்கள் உண்டு. ஏன்னா இந்த கோயிலுக்கு அவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க. அவ்வளோ பேரும் ஒவ்வொரு சாமியை லைக் பண்ணி கும்பிட்றவங்க இருக்காங்க. ஆனால் இது எல்லாருக்குமே பொதுவாக காமனாக ஒரு தெய்வம் கூப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகபராசக்தி அம்மனை தான் சொல்லுவாங்க. நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயம் தான் காமனாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஆலயம். நாகபராசக்தி அம்மன்னா சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே காமனாக தெரியும். ஊட்டி அணி அப்படின்னாலே நம்மளுடைய நாகபராசக்தி அம்மன் கோயில் தான் ஃபேமஸ் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேரை எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவ்வளோ ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அம்மா வந்து வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக இருக்காங்க. குழந்தை இல்லையா, குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டு. ஊட்டியாணி மண்ணுக்கு வந்தீங்கன்னா குழந்தை 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்க கூட அம்மாவோட சன்னிதானத்தில் வந்து விரதம் இருந்து ஆவணி மாதம் நடக்கக்கூடிய தீமிதி திருவிழாவில் விரதம் இருந்து அம்மாவுக்கு தட்டு வரிசை எடுத்து அவங்களும் கன்சீவ் ஆகி நல்லபடியாக குழந்தை பெற்றிருக்காங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. இறைவனுடைய அருளால் நீங்களும் உங்களுடைய மக்களும் நலம் பெற்று வளம் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மன்ட்ட வேண்டியிருக்கேன். என்னை வாழ்க வளமுடன் சொன்ன உங்களுடைய மனசுக்காகவே உங்களுடைய குடும்பம் நல்லபடியாக வாழணும்னு சொல்லி வாழ்கிறேன். நானும் என்னுடைய தெய்வத்திட்ட வேண்டிக்கிறேன், நல்லா இருக்கணும் ஐயா. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல மனதுடைய மனிதர்களும் பார்ப்பதும் கேட்பதும் மிக அரிது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்தில் தான் வாழ பிறர் வாழ்கிறதுக்காக தான் தன்னுடைய வாழ்க்கையை இழந்த தியாகங்கள் செய்த பூமியில் இருக்கோம் நம்ம. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படி கிடையாது. தான் வாழணும் அடுத்தவங்க அழியணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்குது. ஆமாம் ஐயா, எனக்கு வந்து கொஞ்சம் தமிழ் நீங்கள் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் என்னால் ரிப்ளை பண்ண முடியுங்க ஐயா. என்னால் வந்துட்டு ஆங்கிலம் படிக்க இயலாது, ஆங்கிலம் நான் அதிகம் படிக்க மாட்டேன். நீங்கள் ஏதாவது எனக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேர்டாக தமிழில் அனுப்புனீங்கன்னா நான் அதை ஓரளவுக்கு நான் படிச்சிருவேங்க ஐயா. எனக்கு வந்துட்டு பக்கத்தில் யாராச்சும் நான் அந்த லைவ் போட்டனாலே பக்கத்தில் யாரையாச்சும் உட்கார வச்சுருப்பேன், என்னப்பா எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டு தான். ஏன்னா அவங்க சரளமாக ஆங்கிலம் அனுப்பக்கூடியவங்க இருப்பாங்க. ஆங்கிலம் அனுப்பும்போது எனக்கு கடகடன்னு படிக்க வராதுங்கய்யா.
உண்மையை ஒத்துக்கிறதுக்கான மனம் வேணும் இல்லையா? அதனால தான். ஐயோ ஐயா, மன்னிப்புலாம் பெரிய வார்த்தை. இறைவனுக்கு முன்னாடி எல்லாருமே பிள்ளைங்க தான். நீங்களும் பிள்ளைங்க, நானும் இறைவனோட பிள்ளைங்க தான். எல்லாரும் நல்லா இருக்கணும். நீ என்ன ஊர்? இதுதான் சொன்னேனுங்களம்மா, நம்ம திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் கேள்விப்பட்டீங்களா? திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தாநல்லூர் தாலுக்கா ஊட்டி அணி கிராமம், மானாமதுரை. ஐயா, மானாமதுரையில் பிரத்யங்கராதேவி அம்மன் கோயில் இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு தெரியுங்களா? பஞ்சமுக பிரத்யங்கராதேவின்னு நினைக்கிறேன் அந்த கோயில். அது வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு ஐயா வந்துட்டு அந்த கோயில் கட்டினார். இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்னுடைய பேர் வந்து தமிழ்ச்செல்வன். என்னுடைய பேர் வந்து தமிழ்ச்செல்வன்மா. உங்களுக்கு தெரியுங்களா? பிரத்யங்கராதேவி கோயில் மானாமதுரையில் இருக்கு இல்லையா? நீங்கள் அதை கேள்விப்பட்டீங்களா? ஆமாம் ஆமாம். அந்த பிரத்யங்கராதேவி கோயில் வந்துட்டு அங்கே போயிருக்கீங்களா? பக்கத்தில் நல்லாயிருக்கும். அது ஃபுல்லாக இப்போ கருங்கல்லாலேயே பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. பெரிய இடம், இட வசதி. அந்த கோயில்லையும் அன்னதானங்கிறது ஒரு சிறப்பான அந்த கோயில். உண்மையிலேயே நான் அன்னதானம் பண்ணுறதை வந்து கற்றுக்கிட்டது வந்து அந்த கோயிலில் தான். ஐயா சொன்ன மானாமதுரையில் பிரத்யங்கராதேவி அம்மன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்துட்டு அப்போ வந்து எப்போயாவது அன்னதானம் போடுற பழக்கம் கிடையாது. அப்போ நம்ம வந்துட்டு டூரு போகிறது மாதிரி சுற்றிட்டு இருந்தோம். அப்போது வந்து அந்த கோயிலுக்கு எதார்ச்சியாக அந்த ஊர் வழியெல்லாம் இங்கே நம்ம அந்த உறவுக்காரவங்க அந்த கோயிலுக்கு அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வாங்க போவோம் அப்படின்னு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அழைச்சிட்டு போகும்போது அந்த கோயிலில் தான் முதல் முதலாக எனக்கு சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. வள்ளலார் கோயில் மாதிரி அந்த இடத்துல நான் சாப்பிட்ருக்கேம்மா. அதுக்கு அங்கே பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கோயில்லையும் இந்த மாதிரி அன்னதானம் போடணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை வந்தது. அன்னதானம் சிறப்பு. ஆமாம்மா, அந்த கோயிலை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அன்னதானம் பண்ணணுங்கிற ஒரு எண்ணமே ஏற்பட்டுச்சுன்னா பார்த்துங்களேன். அந்த கோயிலில் அந்த தட்டு இருக்குல்ல, அந்த தட்டோட வெயிட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கேஜாக இருக்கும் வெயிட்டு. அந்த தட்டை எடுத்து அதை கழுவுறதுக்கே கொஞ்சம் சிரமப்படணும். அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டான தட்டாக இருக்கும். அந்த சாப்பாடு எல்லாமே உட்கார வச்சு ரொம்ப அழகாக போடுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் ஆசைப்பட்றேன். அந்த மாதிரியான இடத்துக்கு இன்னும் இறைவன் என்னை கொண்டு வரல. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அன்னதானம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். வணக்கம்மா. இன்றைக்கி வரைக்குமே அன்னதானம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால்